Hi friends, welcome to my channel MSG நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம பண்ணை பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் புங்கவாடி கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம இன்னும் பெரிய அளவில் வந்து எதுவும் பண்ணலை. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி ஒரு 4லேருந்து 5 நாட்டுக்கோழிகள் வந்து விற்பனை பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை கூடிய விரைவில் வந்து பெருசு பண்ணலாம். அதாவது நிறையா வீக்லி ஒரு 10, 15 இல்லைன்னா பேட்ச் பேட்சாக வளர்த்து விற்கிற மாதிரி வந்து பிளான் இருக்குது. இருந்தாலும் நம்ம முழு நேரமாக வந்து இதை நம்ம இன்னும் பண்ண ஆரம்பிக்கலை. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா பார்ட் டைம், அதாவது என்னென்னா காலையில் ஈவினிங், மற்றபடி வந்து வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்கிறாங்க. நம்ம இன்னும் முழுசாக வந்து நம்ம இந்த பண்ணையில் வந்து ஈடுபடலை. ஒன்லி குஞ்சுகள் வாங்கிட்டு வந்து விடுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மெயின்டெனன்ஸ், அதாவது வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஃபுல்லாக வந்து நம்ம இதை வந்து பார்க்க ஆரம்பிக்கலைங்க. இது வந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம வீட்டிலே வந்து கோழி குஞ்சுகள் வந்து பொரித்து நம்ம வந்து வளர்க்கலை, இன்னும் ஆரம்பிக்கலை. எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து சின்ன குஞ்சுகளாக வாங்கி வளர்க்குறோம், பெருசாக்கி விற்கிறோம். அது போக பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழிகள் நம்ம அதிகமாக வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியாதனால நம்மக்கிட்ட இருக்கிறது. அது போக பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க வந்து நிறையா பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்க எப்போயாவது இருக்கும்போது நமக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி நம்ம பண்ணையில் விட்டுறது. அப்புறம் நம்ம நண்பர்கள் எப்போ கேட்குறாங்களோ அப்போ வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிடுறது. இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். தற்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் பெருசாக எதுவும் லாபம்னு வந்து கிடைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சின்ன குஞ்சுகள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பேட்சே பார்த்திங்கன்னா இப்போ தான் 1 கிலோ 1.5 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு நாள் குஞ்சுகளாக வாங்கி வளர்த்துருக்கோம். இருந்தாலும் என்ன தான் நம்ம தீவன காஸ்ட்டு போனாலுமே நம்ம சேல்ஸ் பண்ணால் தான் அது வந்து லாபம் கிடைக்கும். இது வரையும் அது 1, 2 தான் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிகள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேருந்து வாங்கி தான் நம்ம கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம். இப்போதைக்கு நம்ம வாடிக்கையாளர்கள் மட்டும்தான் சேமிச்சிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி பெருசாக லாபம் எதுவும் கிடைக்கல. அதாவது வெளியில் வாங்கி அப்படியே பார்த்திங்கன்னா கேட்குறவங்களுக்கு நம்மக்கிட்ட இது மாதிரி கோழி விற்கிறோம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து தெரியப்படுத்தணுங்க பண்ணிகிட்ருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.